வெள்ளித்திரையை போலவே சின்ன திரையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ரசிகர்கள் பட்டாளம் நடிகர்களுக்குன்னு இருக்க தான் செய்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எதிர் நீச்சல் சீரியல் ஜனனி கதாபாத்திரத்தில் நடித்து வரக்கூடிய Madhumitha அவர்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். கர்நாடகாவில் 1999 மார்ச் 29ஆம் தேதி பிறந்திருக்கிறாங்க. அப்பா கூட வெக்கேஷன் போயிட்டு இருக்க டயத்தில் தான் ரொம்பவே எதர்ச்சியாக அவங்களுடைய அப்பாவுடைய ஃப்ரெண்டு சொல்லியிருக்காரு, இவங்க பார்க்குறக்கு அழகாக தானே இருக்காங்க, நீ நடிக்க வைக்கக்கூடாதா அப்படின்னு. அப்படி தான் இவங்க இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே வந்திருக்காங்க. மேக்கப் சென்ஸே கொஞ்சம் கூட இருக்காது. அதே போல் கேரமு, இன்னும் நிறைய வீடியோ விளையாடுறது அப்படின்னு பல விஷயங்கள் இவங்களுக்கு பிடிக்குமா. 60-70 ஆடிஷன் அனுப்பி ரிஜெக்ட் ஆகி தான் அப்புறம் இவங்க நடிக்க வந்திருக்காங்க. சனி அப்படின்ற கர்நாடக சீரியலில் நடிச்சிருக்காங்க. ஜெய் ஹனுமான் அப்படின்ற சீரியலில் லக்ஷ்மி கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. மனசுன்னா மனசு அப்படின்ற சீரியலையும் நடிச்சிருக்காங்க. பிரியாத வரம் வேண்டும் அப்படின்ற சீரியலில் நடிச்சிருக்காங்க. அதற்கப்புறமாக இந்த சீரியல் 700 எபிசோடுகளையும் கடந்து வந்திருக்கு. இதையும் தாண்டி வந்து பார்த்தோன்னா நம்பர் 1 கூடலு அப்படின்ற கதாபாத்திரத்தில், அதாவது சீரியலில் மருமகள் கதாபாத்திரத்தை நடிச்சிருக்காங்க. என்னென்னா கூடலு அப்படின்னா கர்நாடகாவில் வந்து பார்த்தோன்னா மருமகள் அப்படின்னு அர்த்தமாகுமா. அதனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 700 எபிசோடுகளையும் தாண்டி நடிச்சிருக்கிறாங்க. சுதாச்சந்திரன் அவர்கள் தான் இதில் அவங்களுக்கு மாமியாராக நடிச்சிருப்பாங்க. ஜெய் தனுஷ் வந்து ஹீரோவாக நடிச்சிருப்பார். பிறகு எதிர் நீச்சல் சீரியலில் இவங்களுக்கு நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டையும் இவங்க வாங்கியிருக்காங்க. நடிப்புனா என்னன்னே தெரியாது, வரவே வராது அப்படின்ற லெவலில் தான் இருந்திருக்கிறாங்க Madhumitha அவர்கள். டேரக்டர்லாம் நிறைய சொல்லுவாங்களாம், உனக்கு நடிக்கவே வரல, நீ வந்து இனிமேல் நான் உனக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டேன், உன்னை கூப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ரீடேக் வந்து நிறைய எடுத்துக்கிட்டே இருப்பாங்களாம். இன்ட்ரெஸ்டே இல்லாமல் சில விஷயங்களை இருப்பாங்க. ஆனால் முடிச்சே ஆகணும் அப்படின்றதுனால அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கவனம் மட்டும் செலுத்தி வருவாங்களாம். டேரக்டர் ரொம்பவே திட்டிருக்கிறாராம். திட்டு வாங்கி வாங்கி தான் இவங்க சீரியல்களில் நடிக்கவே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா சீரியலில் நடித்து ரொம்ப பிரபலமானாங்க. இன்னொரு விஷயம், யாராவது ஒருத்தர் எனக்கு ஒரு இது வராது அப்படின்னு சொல்லிட்டா நான் அதை சரியாக செஞ்சு முடிக்கிற வரைக்கும் தூங்கவே மாட்டேன். நான் இப்படி தான் நான் அவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணால் மட்டும்தான் எனக்கு மனசு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா இப்போ Madhumitha அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் அவங்க வந்து பேசியிருக்கக்கூடியது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. அதையும் தாண்டி எதிர் நீச்சல் சீரியலில் வந்து பார்த்தோன்னா நிறையவே அவங்களுக்கு டைரக்டர் சார் சொல்லி தருவாராம். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் அதில் இருக்குமா. நீ வந்து இந்த சுச்சுவேஷனில் இருந்தால் எப்படி இந்த சுச்சுவேஷனை வந்து நீ வந்து ஹேண்டில் பண்ணுவ அப்படின்னு நீ உண்மையாக ரியலாக நடிக்கணும் அப்படின்னு தான் வந்து பார்த்தோன்னா இதில் டைலாக்கு இருக்கட்டும், இல்லை அவங்க ஏதாவது ஒரு சீரியலில் எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய ரியாக்ஷனாக இருக்கட்டும், டேரக்டர் வந்து சொல்லி தருவாராம். அதனால் என்னால் இந்த டேரக்டரை மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் என்னை திட்டுனவரை என்னால் மறக்கவே முடியாது. அதனால தான் நான் வந்து இந்த நிலைமைக்கு வரேன். திருச்செல்வம் சாரு எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நிறைய மாற்றங்களை நடிக்கிறதுல கொண்டு வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி அவரை பற்றியும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க Madhumitha அவர்களை பற்றின்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.